ஆண்டவரும் நமது இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நெருக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு தேவன் ஒரு விசாலத்தை கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கையில Rehoboth தொடங்கும். அதனால அந்த Rehoboth வார்த்தையின் அடிப்படையிலே உங்களோடு நான் பேசுகிறேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நெருக்கத்தில் இருக்கிற நமக்கு தேவன் ஒரு விசாலமான இடத்திற்கு கொண்டு போக விரும்புகிறார். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில Rehoboth தொடங்க போகிறது என்று அர்த்தம். நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி நெருக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினாலே ஒரு விசாலமான Rehoboth உங்களுடைய வாழ்க்கையிலே தொடங்க போகிறது. Rehoboth என்றால் விசாலமான என்று அர்த்தம். அந்த விசாலமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, ஈசாக்கு பஞ்ச ஏற்பட்டதினாலே பெலிஸ்தர் தேசத்துக்கு அவன் புறப்பட்டு போய் அபிமெலேக்கு என்கிற ராஜாவிடத்திற்கு அவன் போகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எகிப்துக்கு போகாமல் இங்கேயே நீ இரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தேசத்திலே அவன் விதை விதைக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே நூறு மடங்கு அவன் விளைச்சலை பெற்று மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். வேதம் சொல்லுகிற அந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டிலே வாசித்து பாருங்கள். ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்தான், அவன் பலத்தவனானான். அவனுக்கு ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் பெருகிவிட்டது. இப்பொழுது அபிமெலேக்கும் பெலிஸ்தர்களும் அவன் மேல் பொறாமை கொண்டு சொல்லுகிறார், நீர் எங்களை காட்டிலும் மிகவும் பலத்தவனாய் மாறிவிட்டாய். இவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. பஞ்சம் பொழைக்க வந்தவன் இவ்வளவு பலுகி பெருகி நம்முடைய தேசத்தில் இருக்கிற நம்மை விட மிகவும் பலத்து போயிட்டானே, ஒருவேளை நம்முடைய தேசத்தை அவன் கைப்பற்றி விடுவானோ என்று பயந்து அவன் மேல் பொறாமை கொண்டு, நீ எங்களை விட்டு போய்விடு ஈசாக்கே, நீ எங்களை விட மிகவும் பலத்தவனாய் போய்விட்டாய், ஆகையினால எங்களை விட்டு நீ போய்விடு என்று பொறாமை கொண்டு அவனை அந்த தேசத்திலிருந்து அனுப்பி விடுகிற செய்தி ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஈசாக்கு மிகவும் பலத்தவன். அங்கே நீ வேதத்தை வாசிக்கும் போது மிகவும் பலத்தவன். அவர்களை எதிர்கொள்ளத்தக்கதான ஒரு பலமும் இருந்தது, ஐஸ்வர்யமும் இருந்தது. ஆனால் அவர்கள் போக சொன்ன போது அவன் பொறுமையோடு புறப்பட்டு போனான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில Rehoboth விசாலமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்றால், நம்மேல் பொறாமைப்பட்டவர்கள் நம்மேல் பொறாமை கணைகளை எய்தாலும் கூட நாம் பொறுமையாக போக வேண்டும். நம்மேல் பொறாமையாக பலவிதமான காரியங்களை செய்தாலும் கூட நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்களை எதிர்த்து நாம் தாக்குவதற்கு நமக்கு பலம் இருந்தாலும் கூட நாம் பொறுமையாக செல்ல வேண்டும். அப்ப நம்ம மேல பொறாமைப்படுறாங்கன்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார், நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் உயர்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் செழிப்பாகி கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இப்போ ஒரு மனிதன் ஒரு சைக்கிளில் போய்கிட்டு இருக்கான். சைக்கிள்லேயே போய்கிட்டு இருக்கும்போது அவனை யாரு, ஆமா இவனா எப்பவும் சைக்கிள் தான் போவான், அவ்வளோதான் அவனுடைய நிலைமை என்று யாரும் அவன் மேல் பொறாமை கொள்வதில்லை. அவன் ஒரு நாள் திடீரென்று ஒரு நல்ல விலை உயர்ந்த காரில் போனா, ஆ எப்படி இவனுக்கு பணம் வந்தது என்று ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். அவன் மேல் பொறாமையும் கொள்ளுவார்கள். அது போலத்தான் உங்க மேல யாராவது பொறாமையான எண்ணம் கொண்டார்களானால் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், தேவனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் செழுமையாகி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆகையினாலே உங்கள் மேல் பொறாமை வரும்போது நீங்கள் எதிர் பேசாமல் பொறுமையாக இருங்கள். உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, யாராவது உங்க மேல பொறாமை பேசுனா மனதே நீ பொறுமையா இரு என்று சொல்லுங்க. இப்ப ஈசாக்கு பொறுமையாக இருந்தான். அந்த இடத்தை விட்டு வந்துட்டான். வந்த பின்பு ஒரு நீரூற்று அங்கே தோண்டுகிறான். தோண்டுகிற போது அந்த பெலிஸ்தருடைய மேய்ப்பர்கள் வந்து வாக்குவாதம் செய்கிறார்கள். வாக்குவாதம் செய்து இது எங்களுடைய கிணறு என்று சொல்லி வாக்குவாதம் செய்யும் போது அதுக்கு ஏசேக்கு என்கிற ஒரு பெயரை வைத்துவிட்டு அந்த துறவையும் விட்டுவிட்டு வேறொரு இடத்திற்கு அவன் புறப்பட்டு செல்கிறான். இந்த இடத்துல வாக்குவாதம், ஏசேக்கு என்று சொன்னால் வாக்குவாதம். இந்த வாக்குவாதங்களிலிருந்து நாம் எப்பவும் விலகணுங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு தேவனுடைய பிள்ளைகள் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. வீட்டுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் செய்யக்கூடாது. வீட்டுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி, மனைவி கணவன், மாமியார் மருமகள், பிள்ளைகள் தகப்பன்மார், இப்படி ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் இல்லாம நம்ம விலகி போக வேண்டும். அந்த ஏசேக்கை என்கிற வாக்குவாதத்திலிருந்து ஈசாக்கு விலகி செல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிற போது ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாகிறது.
அப்பொழுது ஆபிரகாம் லோத்தை கூப்பிட்டு சொல்கிறார், உன்னுடைய மந்தை மேய்ப்பதற்கும் என்னுடைய மந்தை மேய்ப்பதற்கும் வாக்குவாதம் வேண்டாம், நமக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வடக்கே போனால் நான் தெற்கே போகிறேன் என்று சொல்லி இருவரும் சமாதானமாய் விலகி போகிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வாக்குவாதங்களுக்கு நாம் விலக வேண்டும். வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. நம்முடைய வாழ்க்கையில எதையும் வாக்குவாதம் பண்ணி நாம சாதிக்கவே முடியாது. அதனால நம்ம யார்கிட்டையும் இயேசுவை பற்றி வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வாக்குவாதம் பண்ணுவது எங்களுக்கு சரியில்லைங்க, நாங்கள் வாக்குவாதம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி விலகி செல்ல வேண்டும். அந்த ஏசேக்கிலிருந்து ஈசாக்கு விலகி போகிறான். அடுத்ததாக ஒரு இடத்துல போய் ஒரு துறவை தோண்டுகிறான், நல்ல தண்ணீர் வருகிறது. அங்கேயும் இந்த மேய்ப்பர்கள் வந்து எங்களுடையது என்று தகராறு பண்ணுகிறார்கள். அப்போ அதற்கு சித்தனா என்று பேர் வைத்து விட்டான். பேர் வைத்து எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு சொன்ன உடனே அதற்கு சித்தனா என்கிற பேரை வச்சுட்டு அந்த இடத்தை விட்டு அவன் வெளியே வந்து விடுகிறான். நம்ம எதிர்க்கிறவர்கள், நம்மோடு சண்டை போட வேண்டும் என்று வழியே வருகிறவர்களுக்கு நாம் விலகி செல்ல வேண்டும். அல்லேலூயா. அப்படி விலகி செல்கிறான். ஈசாக்கு விலகி சென்ற பின்பு அந்த துறவு நல்ல நீர் ஊற்றுதான், ஆனாலும் அதை விட்டு விட்டு அவன் விலகி செல்கிறான். நீங்க எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கிற போது, எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் வசனம் பதினான்கு முதல் இருபத்தி ஓரு வசனங்களை நீங்கள் வாசிக்கிற போது, ஏதோம் தேசம் வழியாக செல்ல வேண்டும் என்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்கள் காதேசில இருக்கிறார்கள். இப்ப காதேசிலிருந்து மோசே ஏதோம் ராஜாவிடத்திற்கு ஆட்களை அனுப்பி, இதோ நாங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறோம், உம்முடைய தேசத்தின் வழியாக நாங்கள் செல்லுவோம், உம்முடைய தேசத்தினுடைய தண்ணீரை குடிக்க மாட்டோம், வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நேராக நாங்கள் செல்லுவோம் என்று சொல்லி எங்களுக்கு வழிவிட வேண்டும் என்று ஏதோம் ராஜாவுக்கு செய்தி சொல்லி அனுப்பிவிட்டு சொல்லுகிறார், உன்னுடைய சகோதரனாகிய இஸ்ரவேல் இதை சொல்ல சொன்னான் என்று சொல்லுகிறான். ஏதோம் யாரு? ஏசா, ஏசாவுடைய சந்ததி. அப்போ இங்கே இஸ்ரவேல் அங்கே அந்த தேசத்தின் வழியாய் போவதற்கு அவன் அனுமதி கேட்கிறான். ஆனால் ஏதோம் ராஜா சொல்லுகிறான், எங்களுடைய தேசத்தின் வழியாய் நீ போகக்கூடாது, அப்படி மீறி வந்தால் நான் என்னுடைய படையோடு உன்னையை எதிர்த்து தாக்குவேன் என்று சொல்லிவிடுகிறான். உடனே மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் சொல்லி அவன் ஏதோம் தேசத்தை விட்டு விலகி போனான் என்று வேதம் சொல்கிறது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களோடு ஆண்டவர் இருக்கிறார். பல யுத்தங்களை செய்து அவர்கள் ஜெயம் எடுத்து வந்தவர்கள். எகிப்தில் தேசத்திலிருந்து புறப்பட்ட போது பார்வோன் பின்தொடர்ந்து வந்த போது செங்கடலை பிளந்து இவர்களுக்கு வழியை கொடுத்து அந்த செங்கடல் நடுவிலே அந்த பார்வோனின் சேனையெல்லாம் மாண்டு போனது. இப்படி அநேக அற்புதங்களை செய்து அவர்களை வழிநடத்தி வருகிற அந்த ஆண்டவர் ஏதோம் இடத்துல அவர் நிச்சயமாய் சண்டையிட்டு அதை நிர்மூலமாக்கி போயிருக்கலாம். ஆனாலும் அந்த இடத்தை விட்டு விலகி போக ஆண்டவர் உத்தரவு கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் விலகி போக வேண்டும். எதிர்ப்புகள் வருகிற போது நம்ம விலகி போயிட்டோம்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்போ அந்த இடத்துல விலகி போகிறான். விலகி போன பின்பு வேறொரு இடத்துல வந்து ஒரு துறவை தோண்டுகிறார்கள். நல்ல சுரக்கும் நீரூற்று. அங்கே வாக்குவாதமே இல்லைங்க. அப்பொழுதுதான் ஈசாக்கு சொல்லுகிறான், தேசத்தில் பலுகி பெருகும்படி கர்த்தர் நமக்கு ஒரு இடத்தை உண்டாக்கினார், ஒரு விசாலமான ஒரு இடத்தை கொடுத்தார் என்று சொல்லி அதற்கு Rehoboth என்கிற ஒரு பெயரை வைக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நீங்க வாக்குவாதங்களுக்கு விட்டு விலகணுங்க. எதிர்ப்புகள் வருகிற போது விலகி போகணுங்க. உங்க மேல பொறாமை இருக்கும்போது நீங்க பொறுமையாய் போகணும். எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு உங்களுக்கு வலிமை இருந்தாலும் கூட நீங்க விலகி போக வேண்டும். அப்படி விலகி போகிற போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில எல்லா நெருக்கங்களிலிருந்தும் ஒரு விசாலத்தை கட்டளையிடுவார். உங்கள் வாழ்க்கையில ஒரு Rehoboth தொடங்கும். அல்லேலூயா. அப்படி Rehoboth தொடங்கிருச்சுன்னு சொன்னா உங்க வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்க ஆண்டவருடைய கட்டளையின்படி நாம் செல்ல வேண்டும். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நீ கர்த்தரின் வாக்கை கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்கு சத்துருவாகவும் வின் உன் விரோதிகளுக்கு விரோதியாகவும் இருப்பேன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உன்னுடைய சத்துருவுக்கு நான் சத்துருவாயிருப்பேன், உன்னுடைய விரோதிகளுக்கு நான் விரோதியாயிருப்பேன். எப்பொழுது? நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் நான் சொன்ன கற்பனைகளை எல்லாம் கேட்டு நடக்கிற நடந்தால் நான் அப்படி இருப்பேன் என்று சொல்கிறார். ஆகையினாலே அன்புக்குரியவர்களே, நமக்கு விரோதங்கள் வரும், எதிரிகள் இருப்பார்கள். ஆனால் நம் ஆண்டவருடைய கட்டளையின்படி நாம் நடந்தால் கர்த்தர் நம்முடைய எதிரிகளுக்கு எதிரியாகவும் கர்த்தர் நம்முடைய சத்துருக்களுக்கு சத்துருவாகவும் மாறுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே கர்த்தர் இடத்துல விட்டுருவோம், ஆண்டவர் பார்த்து கொள்வார். நாம் பயணத்தை தொடருவோம், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நாம் பயணத்தை தொடருவோம், ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய கரங்களிலே நாம் விட்டு விட்டு நாம் பயணத்தை தொடருகிற போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய நெருக்கங்களிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். அந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலமான இடத்தை தேவன் நமக்கு கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, உடைய வாழ்க்கையிலே நெருக்கத்தில் இருக்கிறீர்களா? ரொம்ப இடுக்கமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கிறீர்களா? என்ன செய்வதென்று புரியவில்லையா?
தேவனிடத்திலே வாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், ஆண்டவர் சொல்லுகிறபடி நடங்கள். அவர் உங்களுடைய சத்துருக்களுக்கு சத்துருவாகவும் உங்களுடைய எதிரிகளுக்கு எதிரியாகவும் இருப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு விசாலமான இடத்திற்கு கொண்டு போகப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தந்தருளுவார். இப்பொழுது ஆண்டவர் ஈசாக்கை அப்படி ஆசீர்வதித்தார். ஆண்டவர் பேசி, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கொஞ்சம் நாட்கள் கடந்த பின்பு அந்த அபிமெலேக்கும் பெலிஸ்தர்களுடைய பிரபுக்களும் ஈசாக்கை தேடி வருகிறார்கள். ஈசாக்கை தேடி வந்து அவரிடத்தில் வருகிற போது ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ணும்படி அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அப்பொழுது ஈசாக்கை கேட்கிறான், ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? என்னை நீங்கள் பகைத்து என்னை அனுப்பிவிட்டீர்களே, விரட்டி விட்டீர்களே என்று சொல்லுகிறான். இல்லை இல்லை, நாங்கள் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம். ஆகையினாலே உமக்கும் எங்களுக்கும் நடுவிலே ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நீங்க தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகள் உங்களோடு சமாதானமாய் உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிற ஒரு நிலையை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய பொறுமை, உங்களுடைய எதிர்ப்புகளுக்கு நீங்கள் விலகி செல்வது, உங்களுடைய வாக்குவாதங்களுக்கு விட்டு விலகி செல்லுகிற போது உங்களுடைய எதிரிகளே உங்களிடத்திலே வந்து சரணடைந்து உங்களோடு சமாதானமாவார்கள். அவர்களே உங்களை குறித்து சாட்சி சொல்லுவார்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்லுவார்கள். அன்புக்குரிய நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்ல வேண்டுங்க. நம்முடைய வாழ்க்கையில சாட்சியாக நாம் சொல்லுவதை விட பிறர் சாட்சி சொல்லணுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சாட்சி நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களால் சொல்லப்பட வேண்டும் என்றால் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். எதிர்த்து நிற்பவர்களுக்கு விலகி செல்ல வேண்டும். சண்டையிடும்படி வருகிறவர்களுக்கு நாம் விலகி செல்ல வேண்டும். வாக்குவாதங்களுக்கு விலகி செல்ல வேண்டும். நமக்கு பலம் இருந்தாலும் கூட நாம் விலகி செல்ல வேண்டும். அப்படி செல்லுகிற போது கர்த்தர் உங்களை மற்றவர்களுக்கு சாட்சியாக நிறுத்துவார். அல்லேலூயா. சொல்ல விரும்புகிறேன், நம்முடைய வீட்டிற்குள்ளே வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய சபையிலே வாக்குவாதங்களுக்குள்ளே நாம் போகக்கூடாது. நம்முடைய சமுதாயத்திலே வாக்குவாதங்களுக்குள்ளே நாம் போகக்கூடாது. நாம் பணிபுரிகிற இடத்துல நாம் வாக்குவாதங்களுக்கு உள்ளே போகக்கூடாது. ஆகையினாலே வாக்குவாதங்களை விட்டு விலகுங்கள். வாக்கு மாறாத தேவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.